ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, இன்றைய நான் எடுக்கக்கூடிய உணவுகள் என்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறை வந்து காய் சாப்பாடு செய்வேங்க. அதாவது பிரியாணி வந்து செய்வேங்க. அதுக்கு வந்து நாம் எப்படி நம்ம வீட்டில் செய்கிறேங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். தக்காளியை விதையை நீக்கிறவங்க. அதேமாரி விதையை நீக்கிறதுனால தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளிக்கு பக்கமாகவே போட்டுக்கலாம். ஒரு வேளை நீங்கள் விதையை நீக்க விருப்பம் இல்லை, ஃபேமிலிக்கே சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தக்காளி குறைச்சிக்குங்க. ஏன்னா தக்காளியில் வந்து புளிப்பு சுவை வந்து அந்த விதையில் வந்து அதிகப்படியாக இருக்கும். அதுதான் நமக்கு வந்து ப்ராப்ளம். மற்றபடி விதையை நீக்கிட்டிங்கனாவே நீங்கள் வந்து பயமின்றி நீங்கள் வந்து தக்காளி பயன்படுத்திக்கலாம். நமக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் இதில் வந்து புளிப்பு இருக்கும். ஓகேங்களா? அதே போல் நீங்கள் நம்ம ஒயிட் பேச்சஸ்க்கு அல்லது இதர் எந்த ஒரு விட்டமின்ஸ்க்குமே நமக்கு வந்து லீவ்ஸ், அதாவது பச்சை நிறம் கொண்ட கீரைகள் காய்கறிகளை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாங்க. ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான் ப்ராப்ளம். அது வந்து இல்லைன்னா பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டு ப்ளஸ் அதோடைய வாசனை வந்து அந்தளவுக்கு வராது. அதனால் அதை மட்டும் நான் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திங்க. அதுமாதிரி கேரட், பீன்ஸ் இதை இதெல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் வந்து ஒரு சில கிழங்கு வகைகள்லாம் பிரியாணியில் பயன்படுத்துவாங்க. அதுமாரி நீங்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி இருந்தால் இந்த சேனைக்கிழங்கு, பீட்ரூட் கூட நீங்கள் போட்டு நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் காய் சாப்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஓகேங்களா? அண்ட் அதே போல் நம்ம ஒமேகா த்ரீ அப்படிங்கக்கூடிய ஒரு விட்டமின்ஸ் வந்து நமக்கு நல்லாவே வந்து பங்களிக்குதுங்க. அதுக்கான சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் மேக்கர்லேருந்து நமக்கு ஒமேகா த்ரீ வந்து கிடைக்கும். அதனால் நம்ம வந்து இந்த பன்னு வந்து யூஸ் பண்ணுறோங்க. நாங்கள் வந்து இங்கே பண்ணுன்னு தான் சொல்லுவோங்க அதை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மீன் மேக்கரு. இது வந்து சோயா விதையிலேருந்து எடுக்கக்கூடியது தான். சோயா எண்ணெய், சோயா தானியம் மற்றும் இதுபோல் மீன் மேக்கரை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா நமக்கு ஒமேகா த்ரீ வந்து கொஞ்சம் கிடைச்சி நம்ம தோலுக்கு சத்தூட்டக்கூடிய வண்ணமாகவும் நமக்கு அமையக்கூடுங்க. அதனால் நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து சிக்கன் பிரியாணிலேருந்து கொஞ்சம் விடுபடணும்னா இதுமாரி வந்து வெஜிடபிள் பிரியாணி வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மட்டன் பிரியாணி கம்பல்சரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் பிரியாணி அப்படின்னாவே தயிர், எலுமிச்சை இதுமாரிலாம் வந்து ஒரு சிலர் ஆட் பண்ணுவாங்க. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நம்ம போல் சரும பாதிப்பாளர்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நம்ம இந்த பிரியாணியோடைய தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது, நீங்கள் கடைப்பிடிக்க முடியும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஹெல்த் டிப்ஸ் நம்ம தோல் சார்ந்த பாதிப்புக்கு வந்து அப்டேட் ஒன் பை ஒன்னாக கிடைக்கும். நான் எப்படிலாம் க்யூர் பண்ணி காமிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலியமாக தான் தெரிஞ்சு புரிஞ்சிக்க முடியும். அதே போல் சின்ன வெங்காயத்தை வந்து பயன்படுத்துங்க. அது இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து நல்லா சப்போர்ட் கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மரபணு மாற்றப்பட்ட ப காய்கறிகளை கீரைகளை பயன்படுத்துகிறீங்கன்னா அதில் ஒரு யூஸும் கிடையாதுங்க. பேருக்கு தான் பயன்படுத்துங்க. அதனால் நம்ம நூறு சதவீதம் வந்து இயற்கைக்கு மாற முடியல, ஆர்கானிக்கு மாற முடியல அப்படின்னாலும் ஒரு ஐம்பது சதவீதம் நம்மளை மாற்றிக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு இயற்கை சார்ந்த வாழ்வியலை வந்து நம்ம தற்சார்பு வாழ்க்கையை கற்றுக்கணும். வீட்டில் செடிகளோ அல்லது கிராமப்புறத்துக்கு போய் தேவையான பொருட்களோ நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.